ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூல திரிகோண ஆட்சி வீடு. ஏழாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஏழாம் இடம் ரொம்ப முக்கியம். ஆணோ பெண்ணோ பிறந்த பின்னாடி திருமண வாழ்க்கையில் ஈடுபடுற இடம் ஏழாம் இடம். எல்லாருக்குமே வந்து திருமண அமைப்பு இருக்குது, சரியா? திருமண வாழ்க்கை வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு பூரணத்துவத்தை கொடுக்குது. ஒரு மனிதன் பிறந்துட்டான், ஆணோ பெண்ணோ, இந்த பிறவியில் திருமணமாகி அவன் வந்து தன்னுடைய வாரிசுகளை உருவாக்குறதுல தான் அவனுடைய பிறப்பின் நோக்கமே இருக்குது. பிறந்த உடைய நோக்கமே அப்போ தான் பரிபூர்ணமாகுது. மனசாந்தின்னு சொல்கிறாங்களே, அது வந்து ரொம்ப முக்கியம். ஆணுக்கோ பெண்ணுக்கோ பருவம் அடைந்த பின்னாடி ஒரு திருமணமாகி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, பரிபூர்ணமாக சந்தோஷம், மனசாந்தி. அதனால தான் சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆண் பெண் பிறந்து அவங்க பிறப்பின் நோக்கம் முடிவடைகிறதே அந்த சாந்தி நோ சாந்தி முகூர்த்தத்தில் தான். அதனால தான் அந்த முகூர்த்தத்துக்கு வந்து சாந்தி முகூர்த்தம். முகூர்த்தம்னாலே கூடுறதுன்னு அர்த்தம், சரியா? நேரில் எல்லா நல்ல கிரகங்களும் நல்ல நிலைமையில கூடி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டுற நேரம் தான் முகூர்த்தம், சுப முகூர்த்தம். அப்பேற்பட்ட முகூர்த்தத்துக்கு சொந்தமான இடம் காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம் துலாம் ராசி. அதனால தான் சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரனாக இருக்கிறான். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து திருமண அமைப்பை கொடுக்கறதுல சுக்கிரன் தான் முன்னணியில் இருக்கிறாரு. ஒம்பது கிரகங்களில் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் தான். ஒரு ஆணுக்கு பெண் பரிசத்தை கொடுக்கறதுல ரொம்ப ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிறாரு, காரணியாகவும் இருக்கிறாரு. அப்பேற்பட்ட சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் காலப்புருஷ சக்கரத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து ஆரம்பமே நல்லா இருக்குது, ஆரம்பமே அட்டகாசமாக இருக்குன்னு ஒரு தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை சொல்கிறேன். துலாம் ராசிக்கு வந்து புதன் பாக்கியாதிபதி, ஒம்பது கூடையவன். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து அதிர்ஷ்டமும் பாக்கியமும் நிறைஞ்சு இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் துலாம் ராசி துலா லக்கணம். இவங்களுக்கு வந்து பொதுவாகவே சனியும் புதனும் வளர்த்தாங்களா நல்லாயிருக்கும். சனி பகவான் ராஜயோகாதிபதி நாலு அஞ்சு கூடியவர், சுகஸ்தானாபதி பஞ்சமஸ்தானாபதி. புதன் ஒன்பது பன்னெண்டு கூடியவர். விரயஸ்தானாதிபதி இருந்தாலுமே அவர் அந்த விரயஸ்தானத்தில் உச்சம் அடைவார். அதனால் அந்த விரயம் வந்து சுப விரயமாக தான் இருக்கும், வருங்காலத்துக்கு தேவைப்படுற விரயமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது புதனும் சனி பகவானும் வந்து முக்கியமான கிரகங்களாக இருக்கிறாங்க. சனி பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அதிர்ஷ்டம்னா எல்லா விஷயத்திலும் அதிர்ஷ்டம் தான். ஒரு ஆணுக்கு நல்ல படிப்பு அமையுதுன்னா நல்ல அதிர்ஷ்டம் தான். கல்வியை வந்து அவனுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது. நல்ல ஸ்கூல் கிடைக்குது, அது ஒரு அதிர்ஷ்டம் தான். ஒரு குழந்தை நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கிறது, அது அந்த குழந்தையோட அதிர்ஷ்டம். இன்றைக்கி நிறைய பேருக்கு பிரச்சனையே அதுதான். அந்த பையன் நல்லா இருப்பான், நல்லா படிப்பான், நல்லா அமைப்பாக இருப்பான், ஆனால் தாப்பன் சரியில்லாமல் இருப்பான். அவன் ஃபீல் பண்ணுவான். ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது ஃபீல் பண்ணுவான், நான் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்க கூடாதா கடவுளே அப்படின்னு நினைப்பான். அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த தனித்திறமை தகுதி எல்லாமே இருக்கும், ஆனால் குடும்ப பேக்ரவுண்டு வந்து மோசமாக இருக்கும். அப்படி நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆணும் இருக்கிறாங்க, பெண்ணும் இருக்கிறாங்க.
அந்த வகையில் நானும் பாதிக்கப்பட்டவன் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து நம்ம பிராப்தம், நம்ம விதி. இன்னாருக்கு மகனாக பிறக்கணும்னு இறைவன் படைத்த விதி, கர்ம பலன்படி பறக்க நம்ம பிறக்கிறோம். ரைட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் சனி பகவான் தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனியும் புதனும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்க ஓரளவு அதிர்ஷ்டம் அது அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அந்தந்த நேரத்தில் கிடைக்க வேண்டியது சர் கரெக்டாக கிடைக்கும். அந்த கிட அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சாலுமே அதை அனுபவிக்க வேண்டிய யோகம் இருக்கணும். சரியா நேர்களே? அதுக்கு என்ன சார் அப்படின்னா, சில பேருக்கு வந்து கையில் காசு பணம் இருக்கும், எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. சரியா? அப்படியே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு இனிப்பு எடுத்து வாயில போட முடியாது, ஏன்னா சுகர் இருக்கும், சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கும். அவங்களால எதுவுமே வந்து வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியாது, கஷ்டப்படுவாங்க. அது போய் எல்லா வசதிகளும் இருக்கும், ஒரு காரியத்தை இயல்பாக செய்ய முடியாது, தகுதியற்ற நிலையில் இருப்பாங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏழாம் மேலே இருக்கிறாங்க. அப்படி ஏழாம் மேலே இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, அதிர்ஷ்டம் இருந்தால் அனுபவிக்க அனுபவிக்கிற அந்த யோகம் இருக்காது. அதை தான் பாக்கியம் அப்படி சொல்கிறோம். பாக்கியம் இருக்கணும். அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிற பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியத்துக்கு வந்து புதன் வராரு. துலாம் ராசிக்கு சனி பகவானும் புதனும் நல்ல நிலைமையில ராசி கட்டத்தில் இருக்கிறவங்க ஒரு எழுபது பெர்சன்ட் வாழ்க்கையில் நல்லபடியாக போயிடுவாங்க. வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனைலாம் வராது. இது உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கணும். லக்கணம் எந்த லக்கணமாலும் பிறந்துட்டு போங்க, லக்கணம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசிக்கு வந்து ஒரு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கணும். லக்கணத்துக்கும் அவர் அதே இடத்துல இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு தான். சரியா? இதே அமைப்பில் அவர் மாறி இருந்தாலும் நல்ல அமைப்பு தான். எக்காரம் மட்டும் சனி பகவான் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இருந்தாருன்னா அந்த ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். அதே மாதிரி புதன் வந்து ஆறு எட்டில் இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் உச்சம் அடைவார் துலாம் ராசிக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆறாம் இடத்துல நீசம் அடைவார். சரி, அப்போ ஆறாம் இடத்துல மீனத்தில் இருக்கக்கூடாது. எட்டாம் இடம் ரிஷபத்தில் இருக்க எட்டாம் இடம் ரிஷபத்தில் இருக்கலாம், ஸ்தான பலம் பெறுவார். இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து எதிர்பாராத சில விஷயத்தில் வம்பு வழக்கு கொண்டு வரு கொண்டு வருவார். இருந்த போதிலும் கையில் காசு பணத்தை கொடுப்பார். மறைந்த போதும் நிறைந்த பணங்களை தருவார்னு சொன்ன மாதிரி கையில் காசு பணத்தை கொடுப்பாரு, நல்ல பேச்சை கொடுப்பாரு, நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. ஓகே, இப்படிப்பட்ட அமைப்பில் கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் சனியும் புதனும். இந்த வீடியோ பதிவில் வந்து புதனை தான் பற்றி பேச போகிறோம். புதன் வந்து பாக்கியாதிபதி. அவர் வருகிற மூணாம் தேதி ஜனவரி மூணாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆறாரு. இந்த புத்தாண்டில் பெயர்ச்சி ஆகிற மொதல் கிரகம் வந்து புதன் தான். ஆங்கில புத்தாண்டுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. சரியா? நம்ம இந்து சா சாஸ்திரத்துக்கும் இந்துவுடைய தர்மத்துக்கும் இந்த வேத ஜோதிடத்துக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் அது நிறைய பேர் வந்து அதை ஒரு டேட்டமாக வச்சு சொல்கிறாங்க, புத்தாண்டுக்கு பின்னாடி புத்தாண்டுக்கு முன்னாடி. ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து இதை பயன்படுத்திட்டு போயிட்டான், நமக்கு சொல்லி வச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு வெள்ளைக்காரங்களாம். அதுலேயே இருக்குது. நம்ம நம்ம அந்த நம்ம பழைய ஹிஸ்ட்ரி பார்த்தாலே மன்னர்கள் ஆட்சி, சேர சோழ பாண்டியர்கள் இவங்களுடைய கால அளவை பார்க்கும்போது கிமு கிபின்னு பிரிச்சுட்டாங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னுன்னு. ஸோ நம்ம அதை மாற்ற வேண்டாம், அப்படியே போவோம். அப்படி போனாலுமே வந்து ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து இந்து சாஸ்திரத்துக்கு, இந்து தர்மத்தின்படி பெரிய முக்கியமான விசேஷம் அல்ல. நமக்கு வந்து முக்கியமான விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா தைப்பொங்கல், சித்திரை ஒன்று, தீபாவளி, இந்த மூணு நாளுக்கு தான் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று, தைப்பொங்கல் தை ஒன்று, அடுத்து தீபாவளி பண்டிகை. ஓகே, இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டை நீங்கள் கொண்டாடுங்க, அதை வேணான்னு சொல்ல முடியாது. அது அவங்களோட சாய்ஸ். கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போங்க, மற்ற காரியமெல்லாம் பண்ணுங்க. ஆனால் நம்ம வேத ஜோதிடத்தின்படி சைனவ வைஷ்ணவ மதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வந்து ரொம்ப முக்கியமானது அல்ல. அன்றைக்கி கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்பட வேண்டாம், சரியா? அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் தை ஒன்று, சித்திரை ஒன்று, தீபாவளி அன்னைக்கு கோயிலுக்கு போட்டு வர்றது மிகச்சிறப்பு. வாழ்த்துக்கள் இருக்கட்டும். இப்போ வந்து அப்படி பார்க்கும்போது இந்த புத்தாண்டை ஒட்டி பிறக்கும்போது புத்தாண்டை ஒட்டி நடக்கிற பயிற்சி வந்து புதன் பயிற்சி தான். புதன் மூணாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு, ஜனவரி மூணாம் தேதி. அதுபோக நேர்களே மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஏறாரு உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி. ஸோ மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மே பதினெட்டு வரைக்கும் ஐந்து கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன. சனி சனி பகவான், ராகு கேதுகள், சூரியன், சுக்கிரன், புதன், இப்படி ஐந்தாறு கிரகங்கள் பயிற்சி அடைகிறது வந்து ரொம்ப விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஐந்தாறு கிரகங்களுமே வந்து மெஜாரிட்டியாக வந்து மீனத்தில் மீட் பண்ணுறாங்க, சரியா? உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மீட் பண்ணுறாங்க. இதுக்கு நான் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன். இப்போ வந்து கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா புதன் மூணாம் இடத்துல இருந்து நல்ல அளப்பரிய பலன்களை கொடுக்குறாருங்க துலாம் ராசிக்கு. மூணாம் இடத்துல இருந்து சொந்த வீட்டே பார்க்குறாரு. எப்போ ஒரு கிரகம் தான் சொந்த வீட்டை பார்க்குதோ அப்போ வந்து நல்ல பலன்களை கொடுக்குதுன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடம் வலுக்குது, பாக்கியம் கிடைக்குது. தாப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பன் நல்லா இருப்பார். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தாப்பனால நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். தாப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாப்பன் வழி உறவு முறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். அதுபோக வந்து ஒன்பதாம் இடம் ஆலய வழிபாடை கொடுக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, ஆலய திருப்பணிலாம் பண்ணுவீங்க, புதிர் சொத்துக்கள் கிடைக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியம் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வெற்றியை தரும். அதுபோக புதன் புதன்கிழமை சில காரியங்களை பண்ணீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா மூணாம் இடம் சய சகாய சாணத்தில் புதன் இருக்கிறாரு, காரிய வெற்றி சாணத்தில் இருக்கிறாரு. அதனால புதன்கிழமை சில காரியங்களை பண்ணீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படி புதன்கிழமை என்னைக்கு சார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். புதன்கிழமை காரியத்தை நல்ல நேரத்தில் பண்ணுங்க, சரியா? புதன்கிழமை நல்ல நேரம் வந்து வரும், நீங்கள் காலண்டர் பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் புதன்கிழமை நான் நல்ல நேரத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. நான் புதன்கிழமை வந்து உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல நேரம் புதன்கிழமை, இன்று புதன்கிழமை தான். பார்த்தீங்களா எவ்வளோ மேட்ச் ஆகுது பாருங்கள். இன்றும் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தான், மார்கழி பத்து, காலையில் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். இந்த டயத்தில் நீங்கள் வந்து எந்த ஒரு காரியமும் பண்ணலாம் அடுத்து வருகின்ற நாட்களில், சரியா? ஏன்னா புதன் வலுவாக இருக்கிறதுனால புதன்கிழமை வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு முக்கிய முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக புதனுடைய நட்சத்திரம் வர்ற நாட்களும் உங்களுக்கு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. புதனுடைய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் வந்து இந்த வருடம் வந்து வருகிற நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து கேட்டை வரும், சரியா? கேட்டை நட்சத்திரம் வந்து முக்கியமான நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கேட்டை நட்சத்திரம் வர அன்னைக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அனு ஒரு அனுகூலமான நாளாக பார்க்கப்படுகிறது. கேட்டை நட்சத்திரம் என்னைக்கு சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கேட்டை நட்சத்திரம் சந்திரன் மூணாம் இடத்துல இருப்பார். அது ஒரு அருமையான அமைப்பு தான். ராசிக்கு பத்து கொடைவனம். இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாள்லாம் முக்கியமான நாட்கள், யோகா நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள், இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அடுத்த வருகின்ற நட்சத்திர நட்சத்திரங்கள் வந்து புத்தாண்டுக்கு மேலே தான் வரும். சரியா? அந்த நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து புத்தாண்டுக்கு மேலே தான் வரும். அதை நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கோங்க. சரியா? இருந்தாலும் நான் பார்த்து சொல்கிறேன், ஒரு ஜோசியர் முறையில் அடுத்து வருகின்ற நாட்கள் என்னென்னு அதையும் சொல்கிறேன். அடுத்து ரேவதி நட்சத்திரம் ஜனவரி ஏழாம் தேதி வருது. அதுக்கடுத்து ஆயிலி நட்சத்திரம் ஜனவரி பதினாறாம் தேதி வருது. ஸோ இந்த மூணு நாட்களும் ஒரு நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இந்த வருடம் வருகின்ற கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். சரியா? இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஸோ டிசம்பர் இருபத்தொம்போது, ஜனவரி ஏழு, ஜனவரி பதினாறு, இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு வந்து அற்புதம் நடக்கின்ற, அட்டகாசம் நடக்கின்ற அமோகமான அமர்க்கலமான நாளாக பார்க்கப்படுகிறது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாட்கள் அன்னைக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காரியம் நடக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க, அமர்க்கலமாக இருப்பீங்க. சரியா நேர்களே? இந்த மூணு நாட்களும் முத்தான நாட்களாக பார்க்கப்படுகிறது. புதன் வேறு என்ன சார் பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, மூணாம் இடத்துல இருக்க புதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குரு வீட்டில் தான் இருக்கிறாரு, தனுசுல இருக்கிறாரு. ஒரு இயற்கை சுபர் வீட்டில் வந்து இன்னொரு இயற்கை சுபர் தனித்து இருக்கிறாரு. சூரியன் கூட இருக்கிறாரு. சூரியன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சூரியன் வந்து துலாம் ராசிக்கு வந்து பதினொன்று கூடி வந்தான். அதனால உங்கள் ராசிக்கு வந்து ஒம்பது பன்னெண்டு பத்து இந்த காம்பினேஷன் நடக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு இருக்கும். சரியா நேர்களே? வெளிநாட்டு தொடர்புகள், தூரதேச தொடர்புகள்லாம் உங்க நல்ல விதமாக பார்க்கப்படும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா வெளிநாட்டு தொ வெளிநாட்டு விஷயங்கள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதன் தனுசுல இருக்கிறதுனால பொதுப்பணி துறையில் இருக்கிறவங்க, அதாவது வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும். நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவீங்க. அதுபோக நீங்கள் ஆள் நல்லா கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருப்பீங்க. உங்களுடைய திறமை நல்லா இருக்கும். சரியா? உங்களுடைய திறமைனா எப்படி? பேச்சு திறமை நல்லா இருக்கும். பேசி பழிக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக காரியமாக பார்க்கப்படுகிறது. கலை தொடர்பில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் ஒரு வித்யாகாரகனாக இருந்தாலும் படிப்பில் ஒரு அக்கறையை கொடுப்பாரு. கூடுதலாக அவர் கலை சம்பந்தப்பட்ட கிரகம் தான். திரைப்படத்துறையில் முன்னேறணும்னா புதனும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். அது மூணாம் இடத்துல இருக்கிறார் புதன். அருமையான அமைப்புங்க. மூணாம் இடத்துல அந்த கலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கனால திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரையில் இருக்கிறவங்க, இயல் இசை நாடகம் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வித்தைகள் நிறைய இருக்குது இன்றைக்கி வித்தைகள். சரியா? வாத்திய கருவிகள் வாசிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இசையமைப்பாளர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓவியம், அதுபோக சிற்பம் தீட்டுறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். இதனால் கையில் காசு பணம் இருக்கும். இந்த இந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சிறப்பாக இருக்கும். சரியா? வருமானம் நல்லாயிருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருல, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானம் வந்து பன்மடங்கு கூடுதலாக இருக்கும். ஒரு நுட்பமாக இருப்பீங்க. புதனே ஒரு நுட்பமான கிரகம் தான். அவர் பேர் வந்து அறிவன், நிபுணன் பேர். அதனால இதுலையுமே ஒரு நிபுணத்தனம் இருக்கும். எல்லாத்துக்கும் பணிஞ்சு போவீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கபடியாக இருப்பீங்க. கலவரு மீன்ல நல்லஒரு மீனாக இருப்பீங்க. காரிய சித்து இருக்கும். தான் எதுலையுமே ஒரு நிதானம் இருக்கும். சரியா? வீர விவேகம் இருக்கும். வீரம் ஒரு பக்கம் இருந்தாலும் விவேகம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் விவேகமாக அணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எப்போ ஒரு மனிதன் வந்து விவேகமாக இருக்கிறான் அப்படின்னா அவன் மெச்சூர்டாக இருக்கான்னு அர்த்தம். பதட்டம் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். பதட்டம் இல்லாதது பாதி வெற்றி அப்படிம்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களோட செயல்பாடே பாதி வெற்றியை கொடுத்துரும். அப்புறம் உள்ளே போனீங்கன்னா மீதி வெற்றி கிடைக்கும். ஸோ முழு வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. தொழில்நுட்பம் நல்லா இருக்கும். தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்பம் நிறைய இருக்குது. டிப்ளமா கோர்ஸ், ஐடிஐ கோர்ஸ் படித்தவங்க, இன்டர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடிஐ வேறு, ஐடிங்கிறது வேறு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிறது வேறு, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் ஆஃப் இன்ஸ்டியூட் அதுங்கிறது வேறு. அதில் வந்து இந்த ரெண்டு வருஷம் கோர்ஸ் படித்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக கையில் காசு பணம் இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். குறிப்பாக இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இளைய சகோதரர்களால் சந்தோஷப்படுவீங்க. அவங்க படிப்பு, திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு நிறைவே தரும், வயதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா நேர்களே? அதுபோக எதிரிகளால் உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்கிறாரு. எதிரிகளுடைய செயல்களை வந்து நீங்கள் முறியடிச்சிருவீங்க. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக மந்திரங்கால் மதி முக்கால் அப்படின்னு சொன்ன மாதிரி புதன் ஒரு மதிக்குள்ள கிரகம், புத்திசாலி கிரகம். அவர் வந்து மூணாம் இடத்துல அந்த இடத்துல இருக்கிறதுனால மந்திரம் மந்திரம் கால் மதி முக்கால் சொன்ன மாதிரி தந்திர மந்திரங்கள் நிறைச்சிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. சரியா நேர்களை? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தைரியம் இருக்கும். இருந்த போதிலும் அலைச்சல் இருக்கும். பன்னெண்டு கூடையவன் அல்லவா, அதனால கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாரு. கொஞ்சம் தூக்கம் கெட்டு தான் போகும். ஆனால் ஆதாயம் இருக்கும். சரியா நேர்களே? அது வந்து சிறப்பாக பார்க்கப்பட்டு பார்க்கப்படுகிறது. ஆத்தக்கட்டு அளவுனாலும் ஆரா ஆதாயம் இருக்கும். சரியா? எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் பெனிஃபிட் இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சு பாருங்கள். இந்த காலகட்டம் வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நாலாம் இடம் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அதுபோல் ராசிக்கு வேண்டிய சனி பகவானும் சுபத்துவம் அடைகிறாரு. ஸோ இப்படிலாம் சில நேரங்களில் தான் அமையும். சரியா? அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ராசிக்கு வேண்டிய பதினொன்றுக்கு வேண்டிய சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. புத ஆதித்யோகம் மூணாம் இடத்துல மிகச்சிறப்பாக இருக்குது. சரியான நேரம் நல்ல லாபம் இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழியில் நல்ல ஏற்றமாக இருக்கும். மூணாம் இடத்துல பதினொன்று கூட இருக்கிறதுனால மூத்த சகோதரர் இருந்தாலும் சரி, இளைய சகோதரராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாங்க. உடன் பிறந்த சகோதரரால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரரால் நல்ல ஒரு உதவி கிடைக்கும். குழந்தை வரம் கட்டுறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை புதன் பார்க்குறாரு. புதன் ஒரு பிள்ளை வரம் கொடுக்கறதுல அவர் ஒரு பங்களிப்பு இருக்குது. ஒரு மனிதருக்கு குழந்தை வரத்தை கொடுக்கறதுல ரெண்டு கிரகங்கள் முன்னணி இருக்கும். அதாவது கிரகங்கள் எடுத்துட்டோம்னா காரகத்துவத்தின்படி குருவும் புதனும் குழந்தைய கொடுத்துருவாங்க. தன்னுடைய தசாபுத்தி காலத்தில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுபோல் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருந்தாலும் குழந்தை கொடுப்பாங்க. இப்போ குரு வீட்டில் தான் புதன் இருக்கிறாரு. இயற்கை புத்திரக்காரன் வீட்டில் புதன் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பிறக்கலாம். நம்மளால எங்கிட்ட எங்களுக்கு பிறக்கலாம். இல்லைனா அவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அடுத்த குழந்தைய பிறக்கிறதுக்கு, ரெண்டாவது குழந்தையோ மூணாவது குழந்தைய பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். கூடுதலாக பார்த்தோம்னா வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம். அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடமும் புத்திரஸ்தானத்தை குறிக்கும். ஆணுக்கு அஞ்சாம் இடம், பெண்ணுக்கு ஒன்பதாம் இடம். ஸோ கண்டிப்பாக பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் கூடுதல் வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது.
அதே மாதிரி வந்து ஆள் நல்லா இருப்பீங்க. எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் ஆசபாசமாக இணக்கமாக இருப்பீங்க. தமிழ் ஆர்வம் நல்லபடியாக இருக்கும். தாய்மொழி பற்று இருக்கும். தமிழ் படித்தவர்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? தமிழ் பண்டிட்டு, தமிழ் டீச்சர்கள், தமிழ் விரிவுரையாளர்கள், பேச்சாளர்கள், பேராசிரியர்கள், பேராசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தமிழ் வந்து ஒரு முக்கியமான தாய்மொழி. சரியா? நம்ம தாய்மொழி பற்றில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு போகிறவங்களுடைய வேலைக்கு போகிறவங்களுக்கு உய உயர் அதிகாரிகள், மேலே இருக்கிற அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். அதனால் நல்ல காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கூடுதலாக பதவி உயர்வு, பணி இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சாத்தியப்படும். உங்கள் உடன் பிறந்தவரால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். சரியா நேயர்களே, அருமையாக பார்க்கப்படுகிறது. புதன் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உபசேன ஸ்தானத்தில் அவர் மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு. மூலம், பூராடம், உத்திராடம். இதில் மூலம் வந்து கேதுவி நட்சத்திரம். கேது புதன் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால் தான் சுயசாரத்தில் போகிற மாதிரி தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஒம்பது கூடையவன் ஒம்பது கூடையவன் சாரத்தில் போகிற மாதிரி தான் சிறப்பாக இருக்கும். யோகம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும். அதுபோக அந்த மகாலட்சுமியோட யோகம் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியம், மகாலட்சுமி ஸ்தானம். அதில் புதன் சம்மந்தப்படுறதுனால லட்சுமி நாராயண யோகமும் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பூராடம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ராசிக்கு ஒன்று எட்டு கூடியவன். ஒன்று எட்டு கூடியவன் சாரத்தில் ஒம்பது பன்னெண்டு கூடியவன் போகிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலைகள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இன்றைக்கி யூஎஸ்ல போய் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் வெளிநாட்டில் வியாபார தொடர்பில் இருக்கிறவங்க, குருவி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி இந்த டீலிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து சூரியன் நட்சத்திரம். சூரியன் ராசிக்கு பதினொன்று கூடியவர் தான். ஸோ பதினொன்று கூடிய நட்சத்திரத்தில் ஒம்பது பன்னெண்டு கூடிய போகிறது நல்லது தான். அதில் நல்ல லாபம் கிடைக்கும். சரியா? தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். கொஞ்சம் விரயத்தோட சுப செலவுகள் இருந்தாலுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உதயாத்த யோகம் முழுமையாக இருக்கும். ஏன்னா சூரியனா மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இந்த மார்கழி மாதம் முழுக்க சூரியன் மூணாம் இடத்துல தான் இருப்பார் துலாம் ராசிக்கு. ஸோ நல்லா இருக்கும். சரியா? காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். எதுலுமே வந்து ஒரு முனைப்பாக இருப்பீங்க. அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. மிகச்சிறப்பாக தான் இருக்குது. நான் இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து சில நாட்களையும் சொல்லியிருக்கிறேன். புதனுடைய நட்சத்திர நாட்கள் இருபத்தொம்போது ஏழு பதினாறு, அதாவது ஜ ஜன் டிசம்பர் இருபத்தொம்போது, ஜனவரி ஏழு, ஜனவரி பதினாறு, இந்த மூணு நாட்களும் மிக யோகமாக ராஜயோகம் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி புதன் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். புதன் சம்பந்தப்பட்ட காரியங்கள் என்ன சார் அப்படின்னா, படிப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள், கலை சம்பந்தப்பட்ட வேலைகள், வியாபார சம்பந்தப்பட்ட வேலைகள், திரைப்படம் சம்பந்தப்பட்ட வேலைகள், எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகள், கல்வி அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட வேலைகள், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்க்கலாம். அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து மார்கழி மாதம் பண்ண முடியாது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எடுத்துக்கலாம். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக புதனை வந்து ஒரு புத்திரகாரகன். அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறது நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த அமைப்பை வந்து ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேன் நான். அதனால் இந்த காலகட்டம் வந்து புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கூடுதல் ஒரு சான்சஸாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இப்போ எல்லாமே கிரகங்களும் நல்லா இருக்கா சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியில் கிரகங்கள் இல்லை. ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறார் மூணாம் தேதி வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மூணாம் இடத்துல சூரியன், நாலாம் இடத்துல சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல சனி பகவான், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல கிரகம் இல்லை, எட்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறாரு. பரவாயில்ல, எட்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருந்து ஒரு வைக்கு நல்லதான். அடுத்து வந்து ஒம்ப ஒன்பதாம் இடத்துல கிரகம் இல்லை, பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ செவ்வாய் நீச வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போகிறது கொஞ்சம் பிரச்சனை தான். சரியா? ஒன்பதாம் இடத்தை நோக்கி போகிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து தகப்பன் விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தகப்பன் வழி பங்காளி விஷயத்தில் டிஸ்டர்பன்ஸ், சித்தப்பா பெரியப்பா விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒன்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க. இல்லைன்னா வீட்டில் வீட்டில் முருகனை கும்பிடுங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க. இப்போதைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுதல் என்னென்னா, நீங்கள் வந்து கோச்சார நிலைப்படி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சரியா? அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக முருகப்பெருமான் சொன்னோடனே ஒரு ஞாபகம் வருது, தைப்பூசம் வருது. அடுத்து தை மாதம் வருகின்ற பூச நட்சத்திர பூச நட்சத்திரம். அதுக்கு இது அதுக்கு என்ன நாட்கள் இருக்குது? பிப்ரவரி பதினாலு ஒட்டி தான் வரும் நினைக்கிறேன். செகண்ட் வீக்கில் தான் வரும். நாள் இருக்குது. இருந்த போதிலும் தைப்பூச திருநாள் வந்து துலாம் ராசிக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராசிக்கு வந்து நாலு பத்தாம் இடங்கள் வலுப்பெறும். பத்து கூடையவன் பத்தாம் இடத்துல இருப்பார், நாலாம் இடத்துல சூரியன் இருப்பார். பதினொன்று கூடையவன் நாலாம் இடத்துல இருந்து மிகச் சிறப்பு தான். ஸோ ராசிக்கு வந்து பதினொன்று பத்து கூடியவர்கள் நாலு பத்தாம் இடத்தை சம்மந்தப்பட்டது அருமையான அமைப்பு. சரியா? தாயாரோட அன்பு இருக்கும், வண்டி வாகன யோகம், தொழில் ஒரு ஏற்றம் நல்லா இருக்கும். அதுபோக சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள சமசத்துவமாக பார்த்துக்கிறவங்க. சந்திரன் ஆட்சி அடைவார். தைப்பூசங்கிறது வந்து துலாம் ராசிக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது இந்த வேத ஜோதிடத்தின்படி. குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு, மிகச்சிறப்பு. ஏன்னா சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம். ஓகே நேர்களே, ஏன்னா செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற அங்காரகனுடைய நட்சத்திரம். ஸோ சித்திரை நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு, தனிச்சிறப்பு இருக்குது. அப்படி பார்த்தாலுமே தைப்பூசத்துக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. நான் அதை ஒட்டி வீடியோ போடுவேன். அடுத்து வருகின்ற நாட்களில் வீடியோ போடுவேன். ஏன்னா தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக விரதம் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இன்னையிலேருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இருக்கலாம். இன்னையிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செகண்ட் வீக் பதினாலாம் தேதி என்னமோ வரும். நான் இன்னும் அந்த இது எடுக்கலை, ப்ரிடிக்ஷன் எடுக்கலை. ஏன்னா எப்பயுமே ப்ரிடிக்ஷன் எடுக்கிறோம்னா அந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு தான் பேசணும். ஏன்னா புள்ளி விவரத்தோடு தான் சொல்லணும். நம்ம ஒரு தேதி சொன்னோம்னா அது கரெக்டாக இருக்கணும். சும்மா எடுத்தேன் கழுத்தேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இவங்கெல்லாம் பார்க்கவா போகிறாங்க பஞ்சாங்கத்தை, எல்லாம் காலண்டர் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு நம்பிக்கையான தகவலை தான் எப்பயுமே சொல்லணும். போதி ஜோடத்தில் நான் என்றைக்குமே கரெக்டாக இருப்பேன். தகவல்களை வந்து கரெக்டாக கொடுப்பேன். அதேமாதிரி ஜாதக பலன்கள் சொல் போட்டாலுமே கட்டத்தோடு தான் போடுவேன். நான் முகம் காட்டி பேசுகிறேனோ இல்லையோ, ஆனால் நான் சொல்கிற தகவல்கள்லாம் நூற்றுக்கு நூறு கரெக்டாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு சேருது சேராமல் இருக்கிறது காரணம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்லா இருக்கணும். இப்போ புதனை பற்றி இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்கிறேன். ஆனால் புதன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். சரியா? புதன் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா புதன் வந்து நல்லா கான்ட்ரிபியூஷன் பண்ணுவார். அதுபோக புதன் வந்து செவ்வாய் கூட சேராமல் இருக்கணும், செவ்வாய் சாரத்தில் இல்லாமல் இருக்கணும், அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது, கேது கூட சேரக்கூடாது. இந்த அமைப்பில் இருந்தாலும் புதன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாயோட சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்திலும் புதன் இருக்கக்கூடாது. இருந்தாருன்னா செவ்வாய் வந்து அந்த புதன் வந்து அந்த அளவு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் பிடிக்காது. இது இயல்பு தான். ஒரு மனிதனுக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி பேசணும்னா யாருக்குமே பிடிக்காது அவனுக்கு. அது மாதிரி தான் புதனுக்கு வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட இடங்கள் நல்ல விதமாக இருக்காது. குறிப்பாக செவ்வாய் சம்மந்தப்பட்ட வீடுகள் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். விருச்சிகம் மேசத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இது வந்து விதி. இதில் விதி வழக்கு வந்து அவர் சுப தொடர்பு கொடு அடைகிறாரு, அவர் வீடு கொடுத்த செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறாருன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இப்போ புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், இப்போ புதன் வந்து சப் சப்போஸ் விருச்சிகத்திலே இருக்கிறாரு. விருச்சிகம் நல்ல வீடு கிடையாது. விருச்சிகத்தில் இருக்க போது நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். அதில் வந்து அந்த வீட்டுக்கு அந்த வீடு கொடுத்த செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. எங்கே சார் இருக்கிறாரு அப்படின்னா மிதுனத்தில் இருக்கிறாரு. குருவோட சேர்ந்து இருக்கிறாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. புதன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் புதன். புதன் வீட்டில் இருக்கிற செவ்வாய் குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்படித்தான் ஆப்ஷன் இருக்கும். இது விதி விலக்கு. அதாவது விதிங்கிறது வந்து வேற, விதி விலக்குங்கிறது வேற. விதிப்படி தான் நடக்குமா அப்படின்னா விதிப்படி எல்லாமே அமைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அது நல்லபடி அமைஞ்சா நல்லது நிறைய நடக்கும். கெட்டபடி அமைஞ்சிச்சுன்னா கெட்டதில் அதிகமாக நடக்கும். ஆனால் விதிப்படி ஒன்று இருக்கு, ஒன்று அமைஞ்சு விதி விலக்கில் மாறுச்சுன்னா அந்த விஷயம் வந்து நிபந்தனைக்குட்பட்டு நடக்கும். அதில் சாய்ஸ் இருக்கும். சரியா? அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் நேயர்களே. நிறைய ஜோதிடத்தில் இருக்குது. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் மூணாம் இடத்துல இப்போ நல்ல பலன்களை கொடுப்பாரு ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து. ஓகே நேயர்களே, அதனால் வழிபாடு மட்டும் இப்போதைக்கு முருகப்பெருமானம் கும்பிடுங்க. அந்த தைப்பூசத்தை முன்னிட்டு வருகின்ற நாட்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா இன்னிலேருந்து கூட விரதம் இருக்கலாம். இன்னிலேருந்து விரதம் இருக்கிறவங்க இருங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு இன்னிலேருந்து விரதம் இருக்க இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் சுத்தமாக இருக்கணும், முருகப்பெருமானை கும்பிடணும். வாய்ப்பு இருந்தால் கோயில் குளத்துக்கு போகலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனுக்கு செவ்வரளி பூக்கள், இல்லைன்னா வந்து மஞ்சள் கலர் பூக்கள், செவ்வந்தி பூக்கள், இதை வச்சு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். ரெண்டு செவ்வாழை பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டில் ஸ்வீட் பொருள் இருந்தாலும் நைவேத்தியம் பண்ணலாம். சாம்பார் சாதம் பண்ணியும் நைவேத்தியம் பண்ணலாம். துவரம் பருப்பு சாதம் பண்ணி முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். வீட்டிலே பண்ணலாம். வீட்டிலே வந்து முருகனோட பாடலை போட்டுட்டு கேட்டுட்டு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். கந்தேச கவசம் படிக்கலாம். இதெல்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அது போக வந்து முருகனுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, அங்காரபகவானுடைய நட்சத்திரம் வருகிற அன்னைக்கு, மிருகசீரிசம், அவிட்டம், சித்திரை, இந்த மூணு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். இன்று முதல்ல கூட செய்யலாம். இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து விரதம் இருந்து தைப்பூச அன்னைக்கு முருகன் கோயில் போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து கூட செய்யலாம். சரியா? ஜனவரி இருபத்தி ரெண்டு இன்னும் நாள் இருக்கு. இப்போ முடியாதவங்க, ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ இன்னைக்கு நைட்டு தான் வரும். ஸோ இன்னிலேருந்து முடியாது. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். சரியா? நேரில் தினந்தோறும் விரதம் இருக்கலாம். சிம்பிளாக செய்யலாம். தினந்தோறும் விரதம்னா என்ன? அன்னைக்கு வந்து காலையில் எழுந்துச்சு முருகப்பெருமானை கும்பிட்டு அன்னைக்கு காரியங்களை செய்யணும். அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதுபோல் முருகனுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் சாப்பிடக்கூடாது. முருகனுடைய நட்சத்திரம்னா என்ன? செவ்வாயோட நட்சத்திரம். இங்கே எதுக்கு நான் செவ்வாயை முக முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, செவ்வாய் வந்து முருகனுடைய அனுக்கிரகம் பெற்ற கிரகம். அந்த தைப்பூசத்துக்கும் அந்த செவ்வாய் நட்சத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. சரியா? அதுபோக வந்து பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வீட்டில் தான் சந்திரன் வந்து தைப்பூசம் வந்து முக்கிய முழுமையடையும். பூச நட்சத்திரத்துக்கு சந்திரன் வர்ற அன்னைக்கு தான் தை தைப்பூசம், தை மாதம். சரியா? தை மாதம் சந்திரன் பூச நட்சத்திரத்துக்கு வர அன்னைக்கு தான் தைப்பூசம். சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருப்பார், மகரத்தில் இருப்பார். சந்திரன் ச சந்தோ வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். இந்த சந்திப்பு தை பௌர்ணமியை ஒட்டி நடக்கிற சந்திப்பு தான் தைப்பூசம். அதில் வந்து மகரத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, மகரம் வந்து செவ்வாய் உச்சமாடுற வீடு. சரியா? இந்த சில காம்பினேஷன் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள சில காம்பினேஷன். இதில் சனி பகவான் வருவார், பூச நட்சத்திரத்துக்குரியவர். ஸோ இந்த மூணு கிரகங்களுமே வந்து தங்களுக்குள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிற அன்னைக்கு தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கடகத்தில் செவ்வாய் நீசமாக அடைவார். இதெல்லாம் சில கால்குலேஷன் இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக வேண்டாம். இப்படி பார்க்கும்போது பூச நட்சத்திரம் தைப்பூசம் வந்து துலாம் ராசிக்கு மிகச்சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுகிறது. விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க. நான் சொன்ன காரியத்தை நான் சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. விரதம் இருந்தீங்கன்னா நல்லதாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் என்ன எதையுமே வந்து அந்த அந்த ஷார்ட் பீரியடில் சொன்னால் தான் மைண்டில் இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டோம்னா யாருக்கும் மனசில் இருக்காது. எல்லாம் கேட்பாங்க, அப்படியே மறந்துட்டு போயிடுவாங்க. சரி பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு போயிடுவாங்க. ஓகே நேயர்களே, நல்லா இருக்குங்க. இப்போதைக்கு கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அடுத்த வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. ஆரம்பம் நல்லா இருக்குது. ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமே அட்டகாசமாக அமர்க்களமாக அமோகமாக இருக்குது. அனைத்து வளங்களையும் நலங்கள் பெறுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.